மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் எனும் பரப்புரை மேற்கொண்டு வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாமக்கல் பிரச்சாரத்தின் போது முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை பத்து ரூபாய் பாலாஜி என்று சீண்டியிருக்கிறார். செந்தில் பாலாஜி டாஸ்மாக்கில் பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கியதால் நான்கு ஆண்டுகளில் திமுக அரசு இருபத்தி இரண்டாயிரம் கோடி கொள்ளையடித்திருப்பதாகவும் அந்த பணத்தை வைத்துக் கொண்டு திமுக ஆட்டமாடி வருவதாகவும் பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்கிறார்.
இந்த காவிரி ஆறு தாண்டினா கரூர் மாவட்டம். கரூர்ல யார் இருக்கிறா? பத்து ரூபா பாலாஜி இருக்கார். அவர் இந்த பத்து ரூபாய்க்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்குமே அவர் தான் பொறுப்பா இருக்கிறார். ஆகவே இங்கே மக்களுடைய குரல் திரு பாலாஜி அவர்களே நீங்க கேட்டுக்கொண்டிருப்பீங்க. என் மீது எகிறீங்க, தவறு. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. நீங்க எப்பொழுது டாஸ்மாக் கடையில பாட்டிலுக்கு பத்து ரூபா அதிகம் வாங்குனீங்களோ அப்பவே மக்களுக்கு தெரிஞ்சுட்டது. ஒரு நாளைக்கு டாஸ்மாக் கடையில ஆறாயிரம் கடை இருக்குது, ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா, ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி இந்த டாஸ்மாக் கடையிலிருந்து மட்டும் வருமானம் வந்துகிட்டு இருந்தது. மாசத்துக்கு நானூத்தி ஐம்பது கோடி, வருஷத்துக்கு ஐயாயிரத்தி நானூறு கோடி, நாலு வருஷத்துக்கு ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரம் கோடி இந்த டாஸ்மாக் கடையில மட்டும் கொள்ளை அடிச்சிருக்காங்க. இந்த கொள்ளை அடிச்ச பணத்தை வச்சுக்கிட்டு தான் ஆட்டம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த ஆட்டத்திற்கெல்லாம் முடிவு கட்டிக்கிட்ட காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல். முடிவு கட்டுவீங்களா? முடிவு கட்டுவீங்களா? இன்றைக்கு இவர் மட்டும் இல்ல, எல்லா துறையும் ஊழல், ஊழல் இல்லாத துறையே இல்ல. தமிழகத்துல ஆட்சினா ஊழல் ஆட்சி. ஏற்கனவே இன்றைக்கு இந்தியாவில் பல மாநிலம் இருக்குது. எந்த மாநிலத்திலும் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட அரசாங்கம் கிடையாது. திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் அந்த காலத்தில் திமுக ஆட்சி, ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். ஊழல் ஊற்றுக்கண் திமுக என்றால் ஊழல், ஊழல் என்றால் திமுக. அப்படி ஊழல் மிதக்கின்ற அரசாங்கம் அகற்றப்பட வேண்டும். அது மட்டுமில்ல, எப்பொழுது பார்த்தாலும் பேசுகிறார் அண்ணா திமுக BJP க்கு அடிமைன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களை போல கொத்தடிமை நாங்கல்ல. இதே காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தபோது Tamilnadu டில் திமுக ஆட்சி எமர்ஜென்சி கொண்டாந்தாங்க, அவசரம் சட்டம் கொண்டாந்தாங்க. அந்த எமர்ஜென்சில மிசாஸ் சட்டம் கொண்டாந்தாங்க. அந்த மிசாவில திமுக கட்சி சேர்ந்த மூத்த தலைவர்கள் இந்த ஸ்டாலின் உட்பட பல பேர் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அந்த அடைக்கப்பட்ட காட்சி திரு கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா வரும்போது ஒரு கண்காட்சி நடத்தினாங்க. அந்த கண்காட்சியில திரு ஸ்டாலின் அவர்கள் மிசால சிறையில் இருப்பது போல காட்சிப்படுத்தினாங்க. அப்படிப்பட்ட கட்சியோட நீங்க கூட்டு வச்சிருக்கிறீங்க. நாங்க கூட்டு வச்சா என்ன தப்பு? பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சா என்ன தவறு?
இந்த நாட்டை ஆளுகின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. ஆக இந்த நாட்டை ஆளுகின்ற கட்சியோடு நாங்கள் கூட்டணி வைத்தா என்ன தவறு? இதே திராவிட முன்னேற்ற கழகம், இதே திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைச்சு வெற்றி பெற்று மத்தியிலே மறைந்த வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்தாங்க. அந்த மத்திய அமைச்சரவையில திமுக கட்சி சேர்ந்த முரசொலி மாறன் அமைச்சராக இருந்தார். அப்பெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி நல்ல கட்சி, இப்போ மதவாத கட்சி. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் திமுக திமுக திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி சட்டமன்ற பொது தேர்தல் நடைபெற்றது. அதுல கூட்டணி சேர்ந்து போட்டியிட்ட கட்சி தான் திமுக கட்சி. இன்றைக்கு மக்கள் செல்வாக்கு இழந்து விட்டாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை பார்த்து அஞ்சுகிறது, இந்த கூட்டணி பார்த்து பயப்படுகிறார்.